ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஆடி மூணாவது வெள்ளி வந்து எல்லோரும் சிறப்பாக செஞ்சுருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நான் வந்து ரொம்ப சிறப்பாகலாம் செய்யலை. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் சில நாட்கள் வந்து சாமியே வந்து எப்படி சொல்கிறது, பூஜையே பண்ணாமல் இருந்தேன். ஏன்னா உடல் ரீசனாக தான் இருந்தேன். லேடிஸ்க்கு வர ப்ராப்ளத்தையே வந்து மாதம் கணக்கில் எனக்கு கொஞ்சம் இஷ்யூ இருந்ததுனால என்னால் சாமி கும்பிட முடியல. இன்றைக்கி வந்து நான் வந்து உள்ளே இருந்தது நாங்கள் இந்த ரூமில் தான் வச்சுருந்தோம். வா பார்க்கலாம். நாங்கள் இந்த ரூமில் தான் வந்து பூஜை ரூமாக வச்சுருந்தோம். இப்போ காட்டினோம் இல்லைங்களா, அந்த ரூமில் தான் நாங்கள் வந்து பூஜை ரூம் வச்சுருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டுக்கு கீழே வருது. அதேமாதிரி பாத்ரூமுக்கு எதிரில் இருக்கிறதுனால பூஜா கபோர்டு மாதிரி செட் பண்ணியிருக்கிறோம். இங்கே எங்களோட பூஜை கபோர்டு வந்து எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். நான் ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் வந்து விளக்கு ஏற்றிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுலேயும் நிறைய தடங்கள்லாம் இருந்துச்சு. இருந்தாலும் எப்படியோ வந்து விளக்கு ஏற்றியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து ஆடி வெள்ளிக்கு எவ்வளோ சிறப்பாக பூஜை பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.